ஆரம்பமாகிவிட்டது பாலுவின் திருவிளையாடல்கள் இனிமேல் இந்த முட்டை கடிதம் என்ன பாடுபடுத்துகிறது என்பதை பார்த்து விடுகிறேன். சாப்பிடாம செத்து போற எங்க இருக்க கூட்டிட்டு பிரேமா, பிரேமா, என்ன வேண்டும் உங்களுக்கு நீ சாப்பிட வேண்டும் கோபம் எம்மிதா சாப்பாட்டு எம்மிதா நான் சாப்பிட மாட்டேன் அதில் கூட ஏதோ விஷம் கலந்திருப்பீர்கள் சச்ச என்ன வீண் கற்பனை எல்லாம் செய்து கொள்கிறார் உன் ஆசை கணவன் அழைக்கிறேன் கதவை தர ஏன் போய் சொல்கிறீர்கள் என்னை ஆசையோடு காதலித்தா கல்யாணம் செய்து கொண்டீர்கள் இல்லை என்னை ஏமாற்றி விட்டீர்கள் அப்பாவை சிறைய வைத்தது போல் ஏதோ ஒரு காரணத்திற்காக மகளையும் சிறைய வைக்க வஞ்சகம் செய்து விட்டீர்கள் இல்லை பிரேமா இல்லை நிச்சயமாக இல்லை நான் சொல்வதற்கு இனியும் கேட்க நான் தயாராக இல்லை

வேண்டாம் நீ போய் சாப்பிட்டு தூங்குபோ அம்மா பரோபகாரம் தான் செய்த பாவத்திற்காக உலகில் எவ்வளவு தொல்லைகள் இருக்கின்றனவோ அவ்வளவையும் அனுபவித்து அதற்காக உனக்கோ எனக்கோ ஒரு தீங்கும் செய்தறியாத பிரேமா ஏனம்மா நடைப்பணமாக வாழ வேண்டும் அவளும் உன்னைப் போல ஒரு பெண் அல்லவா ஐயோ அம்மா பழி வாங்குவதற்காக வளர்த்தாயே அப்போதே என்னை பண்பேது அறியாத ஒரு காட்டு முராண்டியாக வளர்த்திருக்க கூடாதா என்னை ஏன் படிக்க வைத்தாய் பண்புகளை உணர வைத்தாய் இல்லை நீ அப்படி நினைக்கவில்லை நான் தான் தவறுதலாக அர்த்தம் செய்து கொண்டிருக்கிறேன் குற்றவாளிகளை திருத்துவதுதான் தண்டனையின் நோக்கம் பரோபகாரம் திரும்பிவிட்டான் இனி அவன் சிறையில் இருக்க வேண்டியதில்லை நீ உயிரோடு இருந்திருந்தால் அதைத்தான் சொல்லியிருப்பாய் அவனை விடுதலை செய்து விடுகிறேன் உன் அனுமதியோடு நான் அவனை விடுதலை செய்து விடுகிறேன் பாரத்தை கணேஷ் கொலை செய்து விட்டாரா நான் திரும்பி வருவரை ஒரு துரும்பு கூட இங்கிருந்து கூடாது தெரியுமா வீட்டிற்குள் யாரையும் விட்டு விடாது சார் வந்திருக்கிறார்கள் எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர் கணேஷ் காரணமாகத்தான் தேடி வந்திருக்கிறோம் முதலில் என் கேள்விகளுக்கு பதில் சொல்லும் நீர் பரோபகாரத்தை உமது எதிரியாக கருதி உண்டா நோ சட்டத்திற்கு விரோதமாக அவரை உமது பாதாளில் கூட்டி வைத்தது உண்மைதானா இல்லை அவரை தாங்க முடியாத தொல்லைக்கும் சித்திரவதைக்கும் ஆளாக்கியது கிடையாது என்னை பார்த்து சொல்லுங்கள் நீங்கள் என் தந்தையை இந்த வீட்டின் கீழே இருக்கும் சிறையில் அழைத்து வைக்கவில்லை

கணேஷ் உங்கள் மனைவியை உங்களுக்கு எதிராக இருக்கும் பொழுது இனியும் தமாளித்து பயனில்லை இந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் ஒப்புக்கொள்கிறீர்களா இல்லையா என்ன சொல்கிறீர் ஒப்புக்கொள்கிறேன் அவனை கொலை செய்யவில்லை என்பதை தவிர மனத்தையுமே பரோபகாரத்தை படாத பாடுபடுத்தினேன் பட்டுமத்தையிலே படுத்து புரண்ட அவனை இருட்டு சிறையிலும் ஈரத்தரையிலும் உடல வைத்தேன் ஏன் எதற்காக கடமையை ஆற்ற வந்திருக்கும் கனவான்களே நீங்கள் இதுவரை குற்றவாளிகளை கையும் களவுமாக பிடித்துத்தான் அனுபவம் பெற்றிருப்பீர்கள் ஆனால் இன்று அவன் இருதயத்தை தெரிந்து எதற்காக அந்த குற்றத்தை செய்தான் என்ற சோக வரலாற்றை தயவு செய்து கேளுங்கள் என் பிரியமுள்ள பிரேமா நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய் உன் தந்தை உத்தவன் சத்தியம் தவறாதவன் ஊருக்கு உழைப்பவன் என்று ஆனால் உண்மை அதுவல்ல பிரேமா பரோபகாரம் புதுகுலம் நிறைந்திருந்த என் குடும்பத்திலே கொடுமை தலைவிரி கோலமாய் தாண்டவும் ஆடச் செய்த கொலைபாதகன் பாதி ஆமாம் பிரேமா சொல்லுவதற்கு நான் கூசுகிறது நினைப்பதற்கே நெஞ்சம் கூழுகிறது என் தந்தை ஊரில் இல்லாத சமயம் என்னை பெற்றெடுத்த மாதாவை உன் தந்தை கற்பழிக்க முயன்றான் என்றெல்லாம் நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாயே அந்த உன் அப்பா தான் மறுநாள் நியாயம் கேட்கச் சென்ற என் அப்பாவை போய்க் குற்றம் சுமத்தி சட்டத்தை வளைத்து சிற்சாலைக்கு அனுப்பினான் அது மட்டுமல்ல என் தந்தை சாவதற்கும் காரணமாக இருந்தான் ஆமாம் என் கண்ணே என் தந்தை மாண்டான் உன் தந்தையான் அந்த இளவயதிலே வயதிலே உன்னை போன்ற மஞ்சை பருவத்திலே கணவனும் மனைவியுமாகச் சேர்ந்து குழலையும் யாழையும் வெல்லும் பிள்ளை கனியமுதின் மடலை மொழி கேட்டு பிறவி பெயரை அறிந்திருக்க வேண்டிய அந்த இன்பகரமான நேரத்திலே என் தாய் பொட்டிழந்தாள் பூவிழந்தாள் பொறிவிழந்தாள் ஐயகோ வாழ்வையும் இழந்தாள் ஆனால் கொண்ட குறிக்கோள் ஒன்றை மட்டும் இழந்தாள் இல்லை எனக்கு பாலூட்டும் போது பரோபகாரத்தை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தையும் சேர்த்து ஊட்டினாள் என்னை தொட்டிலே இட்டு தாராட்டும் போது அதே கருத்தரை பாட்டாக கொண்டு பாடி காட்டினாள் நான் வளர்ந்தேன் பரோபகாரத்தை பழிவாங்க வேண்டும் என்பதற்காகவே வளர்ந்தேன் இறுதியில் என் அன்னை சாகும் தருவாயில் என்னை அருகில் அழைத்து பரோபகாரத்தால் உன் தந்தை ஏழு மாதங்கள் சிறையில் வாடினாரளா என் கண்ணே அதை போல் நீ வைக்கும் சிறைச்சாலையில் அவன் ஏழு வருடங்கள் வாட வேண்டும் வதங்க வேண்டும் துடிக்க வேண்டும் என்று எனக்கு ஆணையிட்டு விட்டு கண்ணை மூடினாள் என் அன்னை நீ சொல் பிரேமா நீங்கள் சொல்லுங்கள் அதிகாரிகளே பெற்ற தாயைப் போல் இந்த உலகத்தில் தன் கண்ட தெய்வம் வேறு என்ன இருக்கிறது அந்த தெய்வமே எனக்கு ஆணையிட்டு விட்டது பிறகு நான் ஞாபக வேண்டும் எதற்காக நான் தயங்க வேண்டும் பரோபகாரத்தை தேடிவேன் கண்டுபிடித்தேன் பழிவாங்கினேன் தெரிய இல்லை மன்னித்து விடுங்களோ நான் மன்னிப்பதற்கு என்ன உனக்கு தெரியாத பிரேமா இந்த உலகம் ஒரு பைத்தியக்கார விதி அதில் பைத்தியம் காம பைத்தியம் பக்தி பைத்தியம் இப்படி பலரகம் அதிலே நான் தாய்ப்பாசவன் பைத்தியத்தால் தாக்கப்பட்ட அழைந்தே நேற்று உன் அப்பாவை விடுவித்து அவரிடம் நான் தான் அமது மருமகன் என்று சொல்லிக் கொள்ளலாம் என்று நினைத்து ஓடினேன் ஆனால் அதற்குள் அவர் தப்பிவிட்டார் எப்படியோ தப்பிவிட்டார் இந்த மோதம் யாரடி என்று கூற முடியுமா இது என் அப்பாவுடையதா சரி இந்த கடிதங்கள் இவையும் என் அப்பாவின் பெயருக்கு வந்தவைதா என் சாரி கணேஷ் ஒரு அதிர்ச்சியான செய்தியை தாங்க மனதை தயார் செய்து கொள்ளுங்கள் உங்கள் அப்பா கொலை செய்யப்பட்டிருக்கா அவருடைய பிரேதத்தை நாங்கள் கண்டுபிடித்து விட்டோம் ஆனால் அது அழகி விட்டது இருக்க முடியாது இருக்க முடியாது அப்பா சாகவில்லை அதிகாரி அவர்களே நான் சொல்வதை நம்புங்கள் நேற்றிரவு கூட நான் பரோபகாரத்தை உயிரோடு பார்த்திருக்கிறேன் அப்படி இருக்க அவர் எப்படி கொலை செய்யப்பட்டிருக்க முடியும் அப்படியே கொலை செய்யப்பட்டிருந்தாலும் அந்த பிரேதம் இதற்குள்ளாக எப்படி அழகி இருக்க முடியும் எப்படி நம்ப முடியும் மிஸ்டர் கணேஷ் பரோபகாரம் உம்மால் கடத்தி வரப்பட்டவர் அவரே இப்போது கொலை செய்யப்பட்டிருக்கிறார் நாங்கள் உண்மை சந்தேகிக்கிறோம் இல்லை இல்லை பரோபகாரத்தை நான் கொலை செய்யவில்லை இருக்கலாம் மிஸ்டர் கணேஷ் நாங்கள் கடமையை செய்ய வேண்டும் சொல்ல வேண்டியதெல்லாம் நாளை வழக்கு மன்றத்தில் சொல்லுங்கள் வாருங்கள் ஸ்டேஷனுக்கு ஐயோ வேண்டாம் அதிகாரி அவர்களே அவன் நிரபராதி இதோ குற்றவாளி நான் இருக்கிறேன் என்னை கைது செய்யுங்கள் தாலி கட்டிய கணவனுக்கு துரோகம் செய்துவிட்டு கொலை பாதுகாப்பு நான் இருக்கிறேன் அவரை விட்டு விடுங்கள் என்னை கைது செய்யுங்க செய்யுங்கள் கணேஷ்